தனுசு ராசி அன்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்குன்றதுக்கு முன்னாடி நீங்கள் எப்படிப்பட்டவங்கன்னு தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் எப்படிப்பட்டவர் அப்படின்னு பார்க்கும்போது குருவோட வீடுங்க. குருவோட அம்சம்னாலே அது நீங்கள் தான். இந்த பங்க்சுவாலிட்டின்னு நம்ம சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் உங்களுக்கு தாங்க பொருந்தும். கரெக்ட் டைமுக்கு நீங்கள் போய் நிற்பீங்க. இன்னும் கேட்டால் கூடுதலாக முன்னாடியே ஒரு அஞ்சு நிமிஷம் முன்னாடியே வந்து நிற்கக்கூடிய ஒரு கேரக்டர்னு சொல்லலாம். யார் அதாவது திட்டமிட்டு பிளானிங் தான் ஒரு விஷயம். ஏதோ தானாலும் நீங்கள் செய்ய மாட்டீங்க. இப்படி எப்படி பிளான் பண்ணிவிட்டு அதன்படி நடக்கணும்னு நீங்கள் நினைப்பீங்க. அதே மாதிரி தான் எதிராளியும் இருக்கணும்னு நினைப்பீங்க. ஆனால் அங்கே அப்படி இல்லை, அது கொஞ்சம் உங்களுக்கு மாறுபாடு வரும். இதனால் நீங்கள் டென்ஷன் ஆகிட்டு உள்ள வேலையெல்லாம் நீங்களே கெடுத்துப்பீங்க. ஸோ நீங்கள் பர்ஃபெக்ஷனாக இருக்கிறது நம்மளால தாங்க முடியும். மற்றவர்களையும் நம்ம போயிட்டு பர்ஃபெக்ஷன் சொல்ல முடியாது இல்லையா? ஸோ நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மற்றவங்களை பற்றி கவலைப்படாதீங்க. உங்களுடைய விஷயத்தில் கரெக்டாக இருக்கீங்களா, நிச்சயமாக கடவுள் கைவிட மாட்டார். அவங்களுடைய உழைப்புக்கேற்ற விஷயங்கள் உங்களுக்கு நடந்தே தீரும். ஸோ நீங்களே இப்படி கரெக்டாக இருக்கும் பொழுது அவங்க அவங்களே வந்து ஃபீல் பண்ணக்கூடிய நிலைமை கண்டிப்பாக எதிர்காலம் நடக்குங்க. சரிங்க. ஸோ தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கறச்ச, இந்த குரு பகவான் இருக்கார் இல்லையா, அவங்களுடைய ராசி அதிபதியும் அவர் தான். அவர் எங்கே இருக்காருன்னா களத்திர ஸ்தானத்துலேருந்து உங்கள் ராசியை பார்க்குறாரு. ஸோ நிறைய விஷயங்கள் நல்லதே நடந்துட்டுருக்கும், இப்பயும் நடந்துட்டு தாங்க இருக்குது. எங்கே அப்படின்னு பார்க்குறச்ச, இப்போ உங்களுக்கு வந்து இந்த மே மாதம் வரைக்கும் குரு பகவான் களத்திர ஸ்தானத்தில் இருப்பாங்க. அதுக்கப்புறம் நான்காவது இடத்துல யார் இருக்கார் இப்போ பார்த்தீங்கன்னா சனி பகவான் இருக்காங்க. ஸோ அர்த்தாசிரம சனின்னு ஒரு பேர் இருக்குது. என்னங்க எங்களுக்கு ஏழரை விட்டால் கூட நீங்கள் அந்த ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்குது, எதுவுமே நடக்கலை அப்படின்றதெல்லாம் புரியுதுங்க. ஆனால் உங்களுக்கு ராகு பகவான் கை கொடுக்குறாருங்க. எப்படி கை கொடுக்குறாருன்னு பார்த்தீங்கன்னா உபஜயஸ்தானத்தில் இருக்காரு. ஸோ உங்களுக்கு சகோதரர்களால் நன்மைகள் நடக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மேடை பேச்சாளர்கள், அதாவது சர்வீஸில் இருக்கவங்களுக்கு, அதே மாதிரி வந்து பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு டேர்னிங் பாயிண்ட்னு சொல்லலாம். ஒரு சிலர் வந்து கட்சியில் பெரிய பொறுப்புகள் கிடைக்கலாம். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா பேங்கிங் செக்டரில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ப்ரொமோஷன்ஸ், இது மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும். டீச்சிங் லைனில் இருக்கவங்களுக்கெல்லாம் கேட்கவே வேணாம். ஸோ ஒரு ஒரு படி, அதாவது பதவி உயர்வு, சம்பள உயர்வு, இது மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு நிச்சயமாக நடக்குங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் ராசிக்கு அதாவது இந்த அஷ்டமஸ்தானத்தில் குரு பகவான் வரப்போகிறாரு. அப்போ மட்டும் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். ஸோ வண்டி வாகனம் விஷயத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக போகணும். நீங்களே வண்டி ஓட்டுறது, நைட்டில் வண்டி லாங் டிரைவ் ஓட்டுறதெல்லாம் கொஞ்சம் நிறுத்திக்கிங்க. இதெல்லாம் நீங்கள் பண்ணிங்கனாலே நிச்சயமாக இந்த வருஷத்தை அழகாக தப்பிச்சிடலாம். இதுலேருந்து எஸ்கா எஸ் ஆகிடும்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரியான விஷயங்கள் தான். ஸோ வந்து தனுசு ராசி அன்பர்கள் தயவு செய்து நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு பகவான் கோவிலுக்கு சென்று வருவது மிக மிக நல்லது. முடிந்தால் ஜீவசமாதி இருக்கு இல்லையா, போயிட்டு வாங்க. பௌர்ணமி அன்னைக்கு போயிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப சிறப்புங்க. இதை நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். வர இருக்கக்கூடிய தடைகள், பிரச்சனைகள் எல்லாமே உங்களை விட்டு போயிடுங்க. வாழ்த்துக்கள்.